வாங்க அன்பு கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்திற்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். கும்பத்தை பொறுத்தவரை அவிட்டம் மூன்று நான்கு பாதம், சதயம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். உங்களுக்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரக நிலையில ராசியில சனி வக்கிரமா, ராகு வந்து பஞ்சமி ஸ்தானத்துல, குரு ரண ரூண ரேகஸ்தானத்தில் சுக்கிரன், களத்திரஸ்தானத்தில் சூரியன், அதே போல் உங்களுக்கு புதன், கேது அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சந்திரன். இப்படி வந்து உங்களுக்கான கிரகங்கள் வலம் வருகின்றன. இப்படி கிரகங்கள் வலம் வர வேளையில உங்களுக்கான கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரக மாற்றங்கள் இருக்கு. இதுல முதலாவது கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா பதினொன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று முடிஞ்சிருக்கு. களத்திர ஸ்தானத்தில் இருந்த புதன் அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். இவர் இப்படி மாற ரேஞ்சில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு அடுத்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் அப்படியே வந்து உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்திற்கு மாறுறார். இது மாதிரி ரெண்டு கிரக மாற்றங்கள் நடத்த வேலையில அடுத்து பதினாறாம் தேதி, இதற்கு அடுத்த ஒரே நாள் பதினைந்தாம் தேதியிலும் ஒரு கிரக மாற்றம் இருக்கு. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா ரண ரூக ரேகஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் களத்திரஸ்தானத்திற்கு மாறுறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு ஒன்பது, அதாவது இந்த மாதத்தோட நடுப்பகுதியில் உங்களுக்கு களத்திரஸ்தானத்தில் இருந்த சூரியன் அப்படியே அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட கடைசி இருபத்தி ஒன்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த புதன் அப்படியே உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துல மாறுறார். உங்களுக்கான கிரக மாற்றங்கள்னால உங்களுக்கு என்ன பரிகாரங்கள் இருக்கு, அது மட்டும் இல்லாம அதிர்ஷ்டமான நாட்கள் எல்லாம் இங்க பார்க்கலாம். கிழமைகள், அதிர்ஷ்டமான கிழமைகளை பொறுத்தவரையும் உங்களுக்கு ஞாயிறு வியாழன் இந்த ரெண்டு கிழமைகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளா பார்க்கப்படுற வேலையில உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தோட பதினைந்து பதினாறு, அதாவது செப்டம்பர்ல பதினைந்து பதினாறு இந்த ரெண்டு தினங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்களா பார்க்கப்படுற வேலையில சந்திராஷ்டமம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எச்சரிக்கையா இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இந்த இரண்டு நாட்கள்ல நீங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத இங்க அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் க- ராசியின் கடவுள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விநாயக பெருமான். விநாயக பெருமானை வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயில தீபம் போட்டு வணங்குறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தடைப்பட்ட பல காரியங்கள் விலகும். தடைப்பட்ட காரியங்கள் விலகிறது மட்டும் இல்லாம உங்கள் வாழ்க்கையில நன்மைகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இந்த கால சூழல்ல பார்க்கப்படுது. இப்படி உங்களுக்கான கால சூழல் இருக்கிற ரேஞ்சில் இப்போ உங்களுக்கான பொது பலன்கள் பார்க்கலாம். எந்த காரியத்துல வேலையில நீங்க வந்து ஈடுபட்டாலும் இந்த கும்பராசி நேயர்கள் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதையே குறிக்கோளா வச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்களோட ஆர்வம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் மேலும் வந்து பிரகாசமா, அதாவது உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுக்க போகுது. அது மட்டும் இல்லாம யாருக்கும் இந்த கும்பராசி நேயர்கள் பயப்பட மாட்டாங்க. பயப்படாம இருக்கிறது மட்டும் இல்லாம அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் வாழ்க்கையிலையும் வந்து ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அது தைரியமா வந்து முன்னாடி நின்று சால்வ் பண்ணக்கூடிய தைரியமும் திறமையும் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மைகள்ங்கிறது தொண்ணூறு சதவீதம் இருக்கு. அதனால வந்து உங்களுக்கு ஒட்டு மொத்தமா இந்த கால நேரத்துல ஏற்றம் அப்படிங்கிறது மிகவும் அதிகமா இந்த கால நேரத்துல காணப்படுது. இப்படி ஏற்றங்கள் உங்களுக்கு அதிகமா இருக்க கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்க கரெக்டா உபயோகப்படுத்திக்கோங்க. அது உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்தை வந்து மேலும் முன்னேற்றமா அடைய வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சில காரியங்கள்ல ஒரு தடைகள் தாமதங்கள் இருக்கும். ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் ஒட்டு மொத்தமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லாவே வா இப்போ வந்து சிறப்பான ஏற்றங்கள் இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் சி சில நேரங்களில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வீண் கவலைகள் இருந்திருக்கும். வீண் கவலைகள் இருந்தாலும் அந்த கவலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மறையிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கான வீண் கவலைகள் எல்லாமே மறைஞ்சிரும். மறையிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ஸாக, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தைரியமான நிலையில நீங்கள் இந்த கால நேரத்தில் காணப்படுவீங்க. இதுவரை இருந்த தடைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் தடங்கல்கள், இதுவரை பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை செய்யலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த காரியத்துக்கான தடைகளும் வந்திருக்கு. அந்த தடைகளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்க போது இப்படி தடைகள் தாமதங்கள் எல்லாம் நீங்கிற காரணத்தால உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல மிகச் சிறப்பாக அமைய போகுது. இதனால வந்து தடைகள் தாமதங்கள் இருந்தாலும் நீங்க உழைச்சிக்கிட்டே இருங்க. அந்த உழைப்பு உங்களை மேலும் ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் தரதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்துல நல்ல விஷயங்கள் நிறைய இருந்தாலும் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்றீங்கன்னா அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. ஏன்னா அடுத்தவங்க உதவி செய்யறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறப்ப மட்டும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன்னெச்சரிக்கையாகவும் இருங்க. அது உங்களை தேவையில்லா பிரச்சனைகள்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் பார்க்கப்படுது. இந்த கால நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணவரத்து பயணங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் பயணங்களால் வீண் அலைச்சல் வீண் செலவு உண்டாகலாம். அதை வந்து இந்த கால நேரத்தில் தடுக்க முடியாத ஒன்று. இப்போ நீங்க பண்ற வீண் அலைச்சலும் இந்த வீண் செலவுகளும் உங்களுக்கு வந்து பிற்காலத்துல ஏற்றங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு வீண் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்படுறப்ப அந்த வீண் செலவுகளை வந்து எளிதில் குறைக்க முடியும். இந்த வீண் செலவுகளை எளிதில் குறைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம். தொழில் வியாபாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை நன்மைகள் இருந்தாலும் இந்த கால நேரத்துல கொஞ்சம் இழுபறியான நிலைமை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அப்படி இழுபறியாக இருந்தாலும் அது வாரத்தோட கடைசியில் வந்து உங்களுக்கு ஏற்றங்கள் அடையலாம். ஆனால் அதுவரை உங்களுக்கு ஒரு இழுபறியான நிலைமை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பண வரத்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் முன்பை விட நல்லா இருக்கும். பண வரத்து நல்லா இருந்தாலும் அதற்கு தகுந்த செலவுகளும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களோட தொழில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வந்து திருப்திகரமாக இருக்கும். தொழில் திருப்திகரமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. இப்படி வந்து உங்களுக்கு வந்து தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கிற வேலையில் அடுத்து வந்து தொழில் விட்டு வேலைக்கு போகிறவங்க, நான் ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா பணிக்கு போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பணி தான் பெரும் மூச்சு அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உங்கள் வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா மும்மரமாக இருப்பீங்க. உங்கள் வேலையில் மும்மரமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையிலும் உங்களோட வேலையிலும் நீங்கள் முன்னேற்றங்களை அடைவீங்க. முன்னேற்றங்கள் அடையிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸோ இல்லை கூட வேலை பார்க்குறவங்களோ உங்கள் மேலே வந்து பொறாமைப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து அதற்கு கொஞ்சம் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அவசியம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் கடமை கண்ணியம் அப்படிங்கிறதுனால என்ன ஆகுன்னா உங்களுக்கு பதவி உயர்வு பண உயர்வு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் உங்கள் உங்கள் உடைமைகளை கொஞ்சம் பத்திரமா பாதுகாத்துக்கோங்க. உங்கள் உடைமைகளை பத்திரமா பாதுகாக்கிறப்ப என்ன ஆகுன்னா நீங்கள் தேவையில்லா அலைச்சல்கள் பிரச்சனைகள்லேருந்து எளிதில் வெளியே வர முடியும். அதனால் வந்து உங்களோட உடைமைகளை பாதுகாத்துக்கோங்க. உங்கள் உடைமைகள் திருடு போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் எந்த விஷயத்தை செஞ்சாலும் எதுலையா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடு நீங்கள் செயல்படுங்க. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரப்போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருந்தால் பிரச்சனை அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே இதுக்கு மேலே வந்து தீரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் கணவர் மனைவி கிட்ட இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா மன வருத்தங்கள் கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. இதற்கு மேலே உங்கள் உறவு சீராக இருக்கும். அன்பும் பாசமும் பண்பும் பெருகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதனால உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்களும் வாழ்க்கையில ஒற்றுமையா இருக்க போறீங்க. இதுவரை கணவன் மனைவி ஒற்றுமையா இல்லாத இருந்தா கூட இப்போ ஒற்றுமையா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல குழந்தைகளோட எதிர்காலம் பற்றி ஒரு சிறப்பான திட்டங்களை வழி வகுப்பீங்க. திட்டங்களை வழி வகுத்த மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்த போறீங்க. இப்படி செயல்படுத்துறதுனால நீங்கள் ஒரு செயல் வீரராக உங்கள் குடும்பத்தில் பார்க்கப்படுவீங்க. இதனால உங்களோட மதிப்பும் மரியாதையும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக உயரப்போகுது அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீடு புதிய வீடு வாங்குற திட்டத்தில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. ஏன்னா இந்த கால நேரத்தில் பொன் பொருள் மனை இதெல்லாமே வாங்குறதுக்கான சாத்தியக்கூறுகளும் வந்து காரண காரியங்களும் அதிகமாக இருக்குது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்களை இந்த கால நேரத்தில் பொருளாதாரம் சார்ந்து நீங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக நீங்கள் தொழில் தொடங்குறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கால நேரத்தில் மிக மிக அதிகமாக இருக்குது. அடுத்து குறிப்பாக பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற யாருக்காவது உங்ககிட்ட வந்து அவங்களோட பொறுப்பை உங்ககிட்ட கொடுக்குறப்போ அதை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டு வாங்கிக்கோங்க, அவசரப்பட்டு வாங்க வேண்டாம். அதனால் வந்து தேவையில்லா பிரச்சனைகள் வரலாம். அதனால் வந்து எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இரு முறை சிந்தித்து செயல்படுங்க. அதே போல் வீண் அலைச்சல்களை தடுக்கும் விதமாக நீங்கள் இருக்கிறது இந்த கால நேரத்தில் உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் ஆதரவும் அனுகூலங்களும் அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பிரச்சனைகளில் வந்து நீங்கள் தீர்க்கிறதுல இதுவரை இல்லாத அளவுக்கு அதிகமான ஆர்வம் காட்டுவீங்க. இப்படி ஆர்வம் காட்டுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மேல் இடத்துல இருக்கவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்க மகிழ்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதுவரை இருந்த இழுபறியான சூழ்நிலை நீங்க போது இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுலேயும் ஒரு பண வரத்து அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இந்த கால நேரத்தில் இருக்க போகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வேலை வேலை பளு காரணமாக என்ன பண்ணலாம் வந்து நீங்கள் அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கவங்க கொஞ்சம் குடும்பத்தை விட்டு விலகி இருக்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலை கலை சார்ந்த துறைகள் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து இந்த கால நேரத்தில் நல்லா இருக்கும். இருந்தாலும் ஒரு எல்லா விஷயத்திலையும் ஒரு இழுபறியான நிலைமை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். வாய்ப்புகளை ஏற்று நீங்கள் சிறப்பான வெளிப்பாடாக வெளிப்படுத்த போறீங்க உங்களோட திறமைகளையும் அதே போல் உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்களையும். இதனால உங்களுக்கு வந்து ஒட்டு மொத்தமாக ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் கலை கலை சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்பவே அதிகமாக காணப்படுது. அடுத்து மாணவர்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா முழு மூச்சு எந்த விஷயமா இருந்தாலும் படிக்கிறதுலையும் சரி, அதே போல் விளையாட்டு சார்ந்த விஷயங்கள், மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி இது மாதிரி விஷயங்கள்லையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் முழு முயற்சியோடு ஈடுபடுவீங்க. இப்படி முழு முயற்சியோடு ஈடுபடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழல் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கிரக நிலைகளும் நல்லா இருக்கிறதுனால நீ எதை விஷயத்தை செஞ்சாலும் அதில் வந்து ஒரு ஈடுபாடோடு செய்வீங்க. அதனால உங்களுக்கு வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இந்த கால நேரத்தில் வரப்போகுது. இதனால் ஒட்டுமொத்தமாக உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நட்சத்திர பலன்களை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிக்கலாம். நட்சத்திர பலன்களை பொறுத்தவரை அவிட்டம் மூன்று நான்கு பாதம். அவிட்டம் மூன்று நான்கு பாதத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழிலும் வியாபாரமும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில பல்வேறு வகையான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்க அடைய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது இந்த கால நேரத்துல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பல்வேறு வகையான ஏற்றங்களுக்கு சாதகமான சூழலை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விநாயக பெருமான் இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா தகவமைச்சு தரப்போறார். அதனால வந்து விநாயகனின் அருளால் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பத்திலும் ஏற்றங்கள் அதிகமாக இருக்கவும் பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல. அதே போல தடைகள் தாமதங்கள் எல்லாமே வந்து துகள் துகளா உடஞ்சு போறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல வியாபாரம் வியாபாரம் சார்ந்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்க முன்னெச்சரிக்கையா இருங்க. அது மட்டும் இல்லாம கூடுதல் கவனத்தோட செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறைய ஆர்டர்கள் புதுசு புதுசாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இருந்தாலும் நீங்க வந்து எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. அப்படி செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏற்றம்ங்கிறது இன்னும் மேலும் மேலும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பண வரத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதனால நீங்க வந்து உங்கள் கொடுக்கல் வாங்கல அதே போல உங்கள் தொழில் சார்ந்த கணக்கு வழக்குகளை சரியா பார்த்து வச்சுக்கோங்க. குறிப்பாக கூட்டு தொழில் செய்யற மாதிரி இருந்தால் உங்க கணக்கு வழக்குகளை சரியா பார்த்து வச்சுக்கோங்க. அதனால தேவையில்லா பிரச்சனைகளை நீங்க எளிதில் தவிர்க்க முடியும் கணக்கு வழக்கை சரியா பார்க்குறப்ப. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களா இருந்தால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்கள் வேலையில சிறப்பாக செயல்படணும் அப்படின்னு எண்ணம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் உழைப்பை இந்த கால நேரத்தில் அதிகமாக போட வேண்டியிருக்கும். அப்படி கூடுதல் உழைப்பு போடுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையான ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் சிறப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக உங்களுக்கு பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய தொழில்களை செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் செய்கிறவங்க புதிய புதிய தொழில்களை செய்யலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்துக்கு வேலைக்கு ஏதாவது வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கால நேரத்தில் கவனமாக செயல்படுறப்போ புதிய பதவிகள் வந்து உங்களுக்கு தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த பொறுப்புகள் வந்து கொஞ்சம் வர்றதுக்கு தாமதங்கள் அப்பப்போ இருந்தாலும் உங்களுக்கு புதிய பொது பதவிகள், அதே போல் பண வரவு, பொருள் வரவு இந்த கால நேரத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிற நட்சத்திரம் உங்க ராசிக்கான இரண்டாவது நட்சத்திரம் சதயம். சதயத்துக்கு இந்த மாசத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்க வந்து உங்க குடும்பத்தை அனுசரிச்சு போங்க. அப்படி அனுசரிச்சு போறப்ப என்ன ஆகும்னா உங்க குடும்பத்துல ஏற்றமும் முன்னேற்றமும் அடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா உங்க துணை இருக்காங்க இல்லையா, அது மட்டும் இல்லாம உங்க அப்பா அம்மா உங்க குழந்தைகள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து இந்த கால நேரத்துல நீங்க வந்து கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அக்கறை எடுக்கிறப்ப என்னன்னா உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்றதுக்கான காலம் நேரம் இதுன்னு சொல்லலாம். நீங்க இந்த கால நேரத்துல எல்லாத்தோடையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. அதே போல வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்துல பொறுத்தவரை உங்களோட கிரக நிலையை சார்ந்து உங்களுக்கு கோபங்கள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கோபங்கள் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உங்க கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வைங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல ஏற்றம் அப்படிங்கிறது மேலும் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்க உறவினர்கள் நண்பர்கிட்ட இன்னும் கொஞ்சம் கவனமா இருங்க. எப்போதுமே உறவினர் நண்பர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஆனா இந்த கால நேரத்துல கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. அதே போல தேவையில்லாத ஆசைகளால உங்களோட கவனச்சிதறல்கள் ஏற்படலாம். அதே போல அந்த ஆசைகளால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளும் வரலாம். அதனால வந்து ஒரு விஷயத்தை நீங்க ஒரு ஆசையோ ஒரு விஷயத்தையோ எடுக்கிறப்ப கையில அதை வந்து என்ன அதோட சூழல், அது மட்டும் இல்லாம அது பண்ணா நம்மளுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், இல்லை நல்லது வருமா அப்படிங்கிறத தீர சிந்திச்சு செயல்படுங்க. தீர சிந்திச்சு செயல்படுறப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிந்தனையின் காரணமா உங்கள் வாழ்க்கையிலும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியும் மேன்மையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தில் காணப்படுது. இதனால ஒட்டுமொத்தமாக உங்க வாழ்க்கையில ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் தவிர்க்க முடியாத ஒன்றா பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்க போற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புரட்டாதி. புரட்டாதியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இதற்கான நட்சத்திர பலன்களைத்தான் நாம் இங்க பார்க்க போறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சு திறமை வெளிப்பட போகுது. இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் இவ்வளோ அழகா பேசுவாரா, இல்லை அனைவரையும் மயக்கும் அளவுக்கு பேசுவாரா அப்படிங்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க கால இந்த கால நேரத்தில் உங்களோட பேச்சு வந்து ரொம்ப இனிமையா இருக்கும். இந்த இனிமையான பேச்சின் காரணமாகவே பல்வேறு காரியங்களையும் காரணங்களையும் சாதிக்கிறதுக்கான வல்லமையும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு துறையில சொல்ல முடியாது, தொழில் இல்லை வியாபாரம் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, இல்லை மாணவர்களாக இருந்தால் எல்லாத்துக்குமே இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து உங்களோட சிறப்பாக பார்க்கப்படுது. அதாவது உங்கள் பேச்சு திறமை மூலமாக நீங்கள் அனைத்து வகையான பாதக சாதகமான விஷயங்களை பெறுவீங்க. பாதகமான விஷயத்தை பற்றி பேசினா கூட அது உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால வந்து இந்த கால நேரத்தில் உங்களோட வாய் முகூர்த்தம் பழிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எப்படி பேசினாலும் கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுங்க. அந்த சிந்திச்சு செயல்பாடு தான் உங்களை வந்து வாழ்க்கையில மேம்பட்ட ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு வந்து எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது பொருளை நிபுணர்கள், அதாவது இந்த நம்ம ஜாதகம் சார்ந்த நிபுணர்கள் சொல்றாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொருட்கள் உங்கள் பொருட்களை பொறுத்தவரை நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. பொருட்களை கவனமாக வைக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். அதே போல் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பொருள் விரயம், அதாவது திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளோ இல்லை வந்து பணம் செலவாகிறதுக்கான வாய்ப்புகளோ அதிகமாக இருக்குது. அதனால எந்த பொருளாக இருந்தாலும் சரி அது மேலே கூடுதல் கவனம் செலுத்துங்க. இப்படி கூடுதல் கவனம் செலுத்துறப்ப தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் எளிதில் தவிர்க்க முடியும்.
இப்படி உங்களுக்கான ப ராசியும் பலன்களும் இருக்கிறனால இதே போன்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள், தின பலன்கள் இதெல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் இங்கே நிறைய ஏற்றங்கள், அதே போல் சரிவுகள், அது மட்டும் இல்லாமல் பரிகாரங்களும் சொல்லியிருக்கோம்.
நம்ம சொல்கிற பரிகாரங்கள் எப்பவுமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான பரிகாரமாக தான் இருக்கும். அந்த பரிகாரத்தை நீங்கள் எளிதில் செய்ய முடியும். நீங்கள் மேற்கொண்டு அந்த பரிகாரத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கோ இல்லை பறவைகளுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னதானத்தை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு உத உகந்த நாட்களில் நீங்கள் என்ன பண்ணணும்னா விநாயகரை வந்து வழிபடுறது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு சார்ந்து நீங்கள் அதாவது பார்த்தீங்கன்னா வந்து அன்னதானம் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொண்டு வரும். அதே போல் நம்ம இங்கே சொல்கிற நன்மைகளை நன்மைகளாக எடுத்துக்கோங்க. தடைகள், தாமதங்கள், பரிகாரங்களை ஒரு முன்னெச்சரிக்கை எடுக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு தேவையில்லா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், இல்லைன்னா அந்த பிரச்சனையோட வேகத்தையும் தாக்கத்தையும் குறைக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்ட சித்திகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்கள் ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானின் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை கொண்டு வந்து தரப்போகுது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையிலையும் சரி, உங்களோட இப்போ இருக்க செயல்களையும் விநாயகர் பெருமானின் துதி பாடுறப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு விநாயகர் அருளால் உங்கள் வீட்டிலும் உங்களுக்கும் நன்மைகள் பலவும், அதே போல் உங்கள் வீட்டில் குதூகலமான விழா கோலம் போன்ற சூழ்நிலை நீடிப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே உள்ளது. இத்துடன் நாம் இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.